அப்போஸ்தலர் பதினெட்டு. பவுல் அநேகநாள் அங்கே தரித்திருந்த பின்பு சகோதரரிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு தனக்கு ஒரு பிரார்த்தனை உண்டாயிருக்கிறபடியினால் கெங்கிரேயா பட்டணத்தில் தலைச்சவரம் பண்ணிக்கொண்டு சீரியா தேசத்துக்குப் போகக் கப்பல் ஏறினான். பிரிஸ்கில்லாளும் ஆக்கில்லாளும் அவனுடனே கூடப் போனார்கள். அவன் எபேசு பட்டணத்துக்கு வந்தபோது அங்கே அவர்களைவிட்டு நீங்கி ஜெப ஆலயத்தில் பிரவேசித்து யூதருடனே சம்பாஷணை பண்ணினான். அவன் இன்னும் சில காலம் தங்களுடனே இருக்க வேண்டுமென்று அவர்கள் கேட்டுக்கொண்டபோது அவன் சம்மதியாமல், வருகிற பண்டிகையிலே எப்படியாயினும் நான் எருசலேமில் இருக்க வேண்டும், தேவனுக்கு சித்தமானால் திரும்பி உங்களிடத்திற்கு வரவேண்டுமென்று சொல்லி அவர்களிடத்தில் உத்தரவு பெற்றுக்கொண்டு கப்பல் ஏறி எபேசுவை விட்டு புறப்பட்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து எருசலேமுக்குப் போய் சபையை சந்தித்து அந்தியோகியா போனான். அங்கே சில காலம் சஞ்சரித்த பின்பு புறப்பட்டு கிரமமாய் கலாத்தியர் நாட்டிலேயும் பிரிகியா நாட்டிலேயும் சுற்றித்திரிந்து சீஷரெல்லாரையும் திடப்படுத்தினான். அப்பொழுது அலெக்சந்திரியா பட்டணத்தில் பிறந்தவனும் சாதுரியவானும் வேதவாம் வேதாகமங்களில் வல்லவனுமான அப்பொல்லோ என்னும் பேர் கொண்ட ஒரு யூதன் எபேசு பட்டணத்துக்கு வந்தான். அவன் கர்த்தருடைய மார்க்கத்திலே உபதே உபதேசிக்கப்பட்டு யோவான் கொடுத்த ஸ்நானத்தை மாத்திரம் அறிந்தவனாயிருந்து ஆவியில் அனலுக்கே அனலுக்குள்ளவனாய் கர்த்தருக்கு அடுத்தவைகளை திட்டமாய் போதகம் பண்ணிக்கொண்டு வந்தான். அவன் ஜெப ஆலயத்தில் தைரியமாய் பேசத் தொடங்கினபோது ஆக்கில்லாவும் பிரிஸ்கில்லாவும் அவன் பேசுகிறதைக் கேட்டு அவனை சேர்த்து கொண்டு தேவனுடைய மார்க்கத்தை அதிக திட்டமாய் அவனுக்கு விவரித்து காண்பித்தார்கள். பின்பு அவன் அகாயா நாட்டிற்கு போக வேண்டுமென்றிருக்கையில் சீஷர்கள் அவனை ஏற்றுக்கொள்ளுகிற கொள்ளும்படி சகோதரர் அவர்களுக்கு எழுதினார்கள். அவன் அங்கே வந்த பின்பு வெளியரங்கமாக யூதர்களுடனே பலமாய் தர்க்கம் பண்ணி இயேசுவே கிறிஸ்து என்று வேதவாக்கியங்களைக் கொண்டு திருஷ்டாந்தப்படுத்தினபடியால் கிருபையினாலே விசுவாசியானவர்களுக்கு மிகவும் உதவியாயிருந்தான்.
ஜெபம். கிருபையாய் நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே அப்போஸ்தலர் பதினெட்டாவது அதிகாரத்தின் பிற்பகுதியை தியானிக்க கொடுத்த தயவுக்காய் நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தினாலே இந்த வார்த்தையின்படியாக ஒவ்வொருவரையும் நீர் திடப்படுத்தி பாதுகாத்து பலப்படுத்தி வழிநடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக இயேசுவின் நாமத்தினாலே ஒவ்வொருவரும் கையிட்டு செய்கிற வேலைகள், போகிற வருகிற பிரயாணங்கள், அவர்களுடைய தேவைகள் யாவையும் கர்த்தர் சந்திக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் நீர் விலக்கி பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். நீர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர், ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்தவர். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் நீர் பரிசுத்தர். நீர் பரிசுத்தராய் இருக்கிறது போல எங்களையும் பரிசுத்தப்படுத்தி பாதுகாத்து வழி நடத்தும். அநேக இக்கட்டுகளுக்கும் போராட்டங்களுக்கும் நிந்தைகள் அவமானங்களுக்கும் பொல்லாத ஆவியின் கிரியைகளுக்கும் நீர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஆண்டவரே, எங்களுக்குள் காணப்படுகிறதான பலவீனங்கள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, அநேக குறைகள், வே வேதனைகள், பாடுகள், நிந்தைகள், அவமானங்கள் ஆண்டவரே, வீண் கவலைகள், மன அழுத்தங்கள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். தற்கொலை எண்ணங்களுக்கு நேராய் போகிற பிள்ளைகளை கர்த்தாவே நீர் கண்ணோக்கி பாரும், விடுதலையாக்கும். ஜீவனுள்ள சாட்சியாய் ஒவ்வொருவரையும் எழுப்பும். சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும். பொல்லாத ஆவியின் கிரியைகளுக்கு நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். முன்னோருடைய சாபக்கட்டுகள் இயேசுவின் நாமத்திலே விலகும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஒவ்வொருவரையும் சாட்சியாய் நிறுத்தும் ஆண்டவரே. சோர்ந்து போன ஒவ்வொரு இருதயங்களையும் கர்த்தரே பலப்படுத்தும். எல்லா பிரயாணங்களிலும் தேவனுடைய கரம் எங்களோடு கூட இருக்கும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக எல்லா ஆபத்துகளுக்கும் விபத்துகளுக்கும் பொல்லாங்குகளுக்கும் நிந்தை அவமானங்களுக்கும் நீர் விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக எங்களை சாட்சியாய் நிறுத்தும் ஆண்டவரே. நீர் ஜீவனுள்ள தேவன் ஆண்டவரே. சோர்ந்து போன ஒவ்வொருவரையும் நீரே பலப்படுத்தும். இம்மட்டும் உதவின எபினேசரே, இனிமேலும் நீர் எங்களுக்கு உதவ போதுமானவராய் இருக்கிறீர். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவர். எங்களை ஆச்சரியமாய் வழிநடத்தும். கர்த்தருடைய ஆவி எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னவர் அப்பா, எங்களுக்கு விசேஷித்த ஞானத்தையும் தெளிந்த புத்தியும் தரும்படியாய் நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. அநேக தடுமாற்றங்கள், பயங்கள், மன கலக்கங்கள், வீண் வாக்குவாதங்களுக்கு நீர் எங்களை விலக்கி பாதுகாத்துக் கொள்ளும். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஆண்டவரே நீரே எங்களை வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் மூலம் செபங்கேளும் பிதாவே, ஆமேன்.